அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam யூடியூப் சேனல். 8-1-2024 மார்கழி 23 திங்கட்கிழமை. ஓம் ஈசனே போற்றி, ஓம் ஈசனே போற்றி, ஓம் ஈசனே போற்றி என்ற இந்த மந்திரத்தை கிழக்கு திசை பார்த்து அமர்ந்து ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர வேறு எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் எழுதுங்கள். முழு பக்தியோடு எழுதுங்கள். உங்களுக்கு மனக்குழப்பங்கள் நீங்கி மன தெளிவு ஈசன் அருளால் ஏற்படும். முழு நம்பிக்கையோடு எழுத வேண்டும். 108 முறை எழுதுங்கள். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மார்ச் 8ஆம் தேதி உங்க வாழ்க்கையில நீங்க அடுத்த நிலைக்கு போகணும், உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் நீங்கணும் அப்படின்னா மாசி மகா சிவராத்திரி இரவு முழுவதும் 4 ஜாமங்கள் கண் விழித்து இருங்கள். இந்த அற்புதமான திருவிழாவுக்காக நமது சேனல் சார்பாக மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழு ஒன்று தொடங்கப்பட உள்ளது. இந்த குழுவில் சேரும் அத்தனை பேருக்கும் சக்தி ஊட்டப்பட்ட ருத்ராட்சம் மற்றும் சிவ விபூதி வழங்கப்படும். 11 சிவ மகா மந்திரங்கள் வாட்ஸ்அப் மூலமாக உபாசனை வழங்கப்படும். இந்த வாட்ஸ்அப் குழுவில் சேர்ந்து மகா சிவராத்திரி நீங்கள் வீட்டில் இருந்தபடியே சிவ தரிசனம் காண வாருங்கள். கட்டண விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மாக்காளியே நமக.